أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة. قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون أم تقولون على الله ما لا تعلمون. விரல் விட்டு எண்ணப்படும் சில நாட்கள் தவிர வேறு எப்போதுமே நாங்கள் நரகம் எங்களை தீண்டாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது குறித்து அல்லாஹ்விடம் நீங்கள் உறுதிமொழி எதையாவது பெற்றிருக்கிறீர்களா? அப்படியானால் அல்லாஹ் தனது உறுதிமொழியை மீறவே மாட்டான். அல்லது நீங்கள் அறியாத ஒன்றை அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டி கூறுகிறீர்களா என்று நபியே கேட்பீராக என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா அந்த யூதர்கள் சொல்லுகின்ற இன்னொரு செய்தியை இந்த இடத்திலே சொல்லுகின்றார். ஆ بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون. அவ்வாறு யார் தீமை செய்து அவர்களின் குற்றம் அவர்களை சுற்றி வளைத்து கொண்டதோ அவர்கள்தான் நரகவாசிகள். அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். எவர் இறை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் புரிந்தனரோ அவர்கள் சொர்க்கவாசிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லி அந்த யூதர்களுக்கு பதிலாக என்ன செய்யறான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, எப்பா இவங்க நரகத்துல இருப்பாங்க, அவங்க நரகத்துல இருப்பாங்க, இவங்க சொர்க்கத்துல அவங்க சொர்க்கத்துல அப்படிலாம் இல்லை. யாரு நம்பிக்கை கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தார்களோ அவர்கள்தான் சொர்க்கத்திலே இருப்பார்கள். அது அல்லாதவர்கள் எல்லாம் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா, இந்த வசனங்களில் இப்பொழுது ஓதி காட்டிய இந்த எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ரெண்டாம் வசனத்துல அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம்.